அப்டேட் வந்துருச்சுங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எக்கச்சக்கமான அப்டேட் வந்திருக்கு. அது நம்ம தளபதி பத்தின அப்டேட் மட்டும்தான் எக்கச்சக்கமா வந்திருக்குது. ஸோ அதை வாங்க என்னென்ன அப்டேட்னு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம தமிழக வெற்றி கழகத்தை மாநில கட்சியா ஏற்பதற்கான விண்ணப்பத்தை ஏற்றது இந்திய தேர்தல் ஆணையம். ஆமாங்க, ஃபைனலி பாத்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தீங்கன்னா மாநில கட்சியா அறிவிக்கிறதுக்கான விண்ணப்பத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஏத்துக்கிட்டாங்க. ஸோ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் இந்த மாச இறுதிக்குள்ளேயே நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தை மாநில கட்சியா அறிவிக்க போறாங்க. ஸோ ஒரு அபிஷியலா இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இது மட்டும் இல்லாத இன்னைக்கு இன்னும் என்னென்ன நியூஸ்லாம் வந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜூன் 18ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் சென்னை பனையூர்ல நடக்கிறதா நியூஸ் வெளியில வந்துருக்குதுங்க. ஸோ இந்த ஆலோசனை கூட்டத்துல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, நம்ம தளபதியோட பிறந்தநாள் கொண்டாட்டத்தை பத்தி ஒரு ஆலோசனை நடத்துறாங்களாம். இதெல்லாம் மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துல புதுசா உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமும் நடக்குதுங்களா. இதுல 10th 12th படிச்ச மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்கான அந்த வந்து விழா நடத்துறதுக்கு சோ அதுக்கு தகுந்த ஒரு ஆலோசனை கூட்டமும் நடத்துறாங்களாம். இது போக என்ன என்ன நியூஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தளபதியோட பிறந்தநாள் கொண்டாட்டம் முடிந்த பிறகு தமிழக வெற்றி கழகத்துல நிர்வாகிகளை புதுசா சேர்க்க போறாங்களாம். ஒவ்வொரு தொகுதிக்கும் 5 ஆண்கள் 2 பெண்கள் என்ற விகிதத்துல மொத்தம் தொகுதிக்கு 7 பேரை செலக்ட் பண்ண போறாங்களாம். சோ இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம தமிழக வெற்றி கழகத்துல நாகையில இருந்து திமுகல இருந்து 500 பேர் பாத்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்துல ஜாயின் பண்ணாங்க. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அதே நாகையில மகளிர் அணியிலிருந்து கிட்டத்தட்ட 560க்கும் மேற்பட்டோர் பாத்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்துல பாத்தீங்கன்னா மகளிர் அணியிலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறாங்க. சோ இப்படி பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வந்து எதிர்பார்ப்பு மக்களிடையே எகிரிக்கிட்டே போகுதுன்னு தான் சொல்லணும். என்னதான் நம்ம தளபதியோட அரசியல் என்ட்ரி பத்தி ஒரு பக்கம் நியூஸ் வந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 50வது நாள் அடி எடுத்து வச்சிருக்குதுங்க இன்னைக்கு. ஆமாங்க, கில்லி படம் கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் ஆகி 30 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சுங்க. இன்னைக்கு 50வது நாள் செலிப்ரேஷன் போயிட்டுதுங்க. நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற மாதிரி வெறித்தனமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு நாள் ஃபுல்லாவே நம்ம தளபதியோட நியூஸ் மட்டும்தாங்க சோசியல் மீடியா ஃபுல்லாவே ஓடிட்டு இருக்குது. ஸோ இப்படி ஒரு நியூஸ் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி எக்கச்சக்கமான தளபதியோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை போட்டுட்டு வரோம். ஸோ அதே மாதிரி அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.